இணைந்திருக்கிறோம் மக்களை. வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியினுடைய பிரதான பகுதியான தலைப்பு பகுதியிலே சந்தித்திருக்கிறோம். தலைப்பு பகுதியிலே இன்றைக்கு என்ன விடயங்கள் பார்க்க போறோம்னா, குறிப்பாக பத்திரிகையில் இடம்பெறக்கூடிய முக்கிய செய்திகளோடு தான் இன்றைய தலைப்பு செய்தி நகர்ந்து செல்ல இருக்கிறது. அதற்கு முதல் இன்றைக்கு உலக ரீதியிலே ஆக்கிரமிப்புகளிலே பலியாக இருக்கக்கூடிய அப்பாவி குழந்தைகளுக்கான சர்வதேச தினமாகவும் இன்றைய தினம் ஜூன் மாதம் நான்காம் தேதியை சர்வதேச அமைப்புகள் பிரகடனப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். எனவே இந்த யுத்தத்தினால் இருந்திருக்கக்கூடிய அப்பாவி குழந்தைகள் என்று வரும்பொழுது பலர் இன்றைக்கு தொடர்ச்சியாக காசாவில் நடைபெறக்கூடிய யுத்தத்திலே பலரும் இறந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக உலக சுகாதார நிறுவனம் தொடர்ச்சியாக எச்சரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த குறைந்த ஊட்டச்சத்து குறைபாடு, உணவின்மையால் பசியினால் பல சிறுவர்கள் இறக்க காத்திருக்கிறார்கள். ஊட்டச்சத்தின்மையால் போர் நிறுத்தி சம சமாதான சூழல் வந்தாலும் ஊட்டச்சத்தின்மையால் அது பல காலத்துக்கு அங்கு வாழ்ந்துக்கூடிய சிறுவர்களை பாதிப்படைய செய்ய போகிறது. எனவே அந்த போரை விரைவிலே முடிவுக்கு கொண்டு வரும் எனும் பொழுதும் இன்றைக்கும் சிறுவர்கள் மீதான ஆக்கிரமிப்பு அல்லது அதிலே பலியெடுக்கப்படும் சிறுவர்கள் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது. இது உலக அளவிலே இன்றைக்கு நாங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்கால யுத்தத்தினுடைய விளைவுகளாக இருந்தாலும், அங்கே இருக்கக்கூடிய சிறுவர்களுடைய பலி எண்ணிக்கையாக இருந்தாலும், இன்னொரு பக்கம் காசா பாலஸ்தீனத்தை பற்றி பேசினால் எங்களுடைய பிரதேசங்களிலும் அவை நடந்தேறியது. ஈவிரக்கம் இல்லாமல் பல குழந்தைகள் கொல்லப்பட்டார்கள். பல குழந்தைகள் கொதிக்கும் தார்களுக்குள் போட்டு அப்படியே தாரோடு தாராக கொதிக்க வைக்கப்பட்டார்கள். செஞ்சோலை படுகொலையாக இருக்கட்டும், பாடசாலை சீருடையில் பல மாணவர்களை இரத்த வெள்ளத்தில் மாற்றிய படுகொலைகளும் இங்கே நடைபெறுகிறது. இறுதி யுத்தத்திலே அந்த மாதங்களெல்லாம் கடந்து வந்திருக்கிறோம். பல கொலைகள் நடைபெற்றிருக்கிறது, படுகொலைகள் நடைபெற்றிருக்கிறது, பல குழந்தைகள் கண்முன்னே இறந்து போயிருக்கிறார். சர்வதேச அமைப்புகள் கூட அன்றை அண்மைய தினங்களிலே கண்டனம் வெளியிடும் பொழுதும் பயங்கரவாதத்தை அழித்ததை சர்வதேச அமைப்பு என்ற ரீதியிலே ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஆறு வயது பிள்ளை, பச்சிளம் பிள்ளைகளிடம் என்ன பயங்கரவாதத்தை பார்த்து அவர்களை எந்த வகையில் இலங்கை அரசு பயங்கரவாதிகள் என்று வரையறுத்தது என்ற கேள்வியை கூட அண்மை நாட்களிலே எழுப்பி கொண்டிருக்காங்க. அப்போ இலங்கையிலே நடைபெற்றிருக்கக்கூடிய யுத்தத்திலே அப்பாவி படுகொலை பிள்ளைகள் பலர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அப்போ எனவே உலக ரீதியில் இன்றைக்கு அப்பாவி பிள்ளைகள் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட அல்லது படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி குழந்தைகளுக்கான தினமாக இன்றைய நாள் இருக்கும் பொழுதும் இன்றைக்கு எங்கள் மண்ணிலும் சரி, சர்வதேச இன்றைய யுத்தங்களிலும் சரி, அல்லது இவ்வளவு வரலாற்றிலே இறந்திருக்கக்கூடிய அல்லது வல்லரசுகளுடைய ஆதிக்கத்தினால் அல்லது இனப்படுகொலை காரணமாக இறந்திருக்கக்கூடிய அந்த அப்பாவி குழந்தைகள் அத்தனை பேருக்குமாக நாங்களும் ஒரு நிமிடம் பிரார்த்தித்துக் கொண்டு தொடர்ச்சியாக இன்றைக்கு பத்திரிகைகளிலே என்னென்ன விடயங்கள் இடம்பெற்றிருந்தால், குறிப்பாக இந்த செம்மணியில் இருக்கக்கூடிய சித்துபாத்தி மயானத்திலே வந்து தொடர்ச்சியாக மனித சிதைவுகள், மனித எலும்பு கூடுகள், மண்டையோடுகள், அல்லது முழுமையான மனித உடல் எலும்பு தொகுதி என்பன மீட்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதை வந்து மனித புதைகுழியாக அங்கீகரியுங்கள் என்று நீதிமன்றத்தில் கூட கோரியிருக்கிறார்கள். ஏனென்றால் குறிப்பாக ஒரு மூன்று எலும்புக்கூடுகளுக்கு மேலே இருந்தால் வந்து அதை நாங்கள் மனித புதைகுழியாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றும் சட்டத்திலே கூறும் பொழுது நேற்றைய தினம் வரைக்கும் ஏழு மனித எலும்புக்கூடு சிதைவுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன, தொகுதிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. நேற்றைய தினம் ஒரு முழுமையான எலும்புக்கூடு தொகுதி எடுக்கப்பட்டிருக்கிறது, இன்னொன்று அடையாளம் காணப்பட்டிருக்கிற பொழுது இது தொடர்ந்து கொண்டே செல்ல போது அங்கே அகழ்வாராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களும் கூறுகிறார்கள், இது எங்கிருந்து ஆரம்பித்து எங்கிருந்து முடிய போகிறது, அல்லது இந்த மனித எலும்புக்கூட்டு சிதைவு அல்லது இந்த மனித புதைகுழி எங்கிருந்து ஆரம்பிக்கிறது என்பதை கூட கணிக்க முடியாமல் இருக்கிறது. அல்ல இந்த மனித எலும்புக்கூட்டு இந்த மனித சிதைவு வந்து அல்லது இந்த புதைகுழி வந்து எங்கே முடிய போகிறது என்பதை கூட கண்டறியாமல் இருக்கிறது. எவ்வளவு ஆழத்தில் இருக்கிறது, எங்கே எங்கெல்லாம் மனித உடல்கள் புதைக்கப்படுகிறது என்பதை கண்டறிய முடியாமல் இருக்குது. அதை விட இன்னொன்று, அவசர அவசரமாக இங்கே மனித உடலங்கள் தோன்றி புதைக்கப்பட்டிருக்கின்றன. அதை அதை இந்த எலும்புக்கூடுகள் கிடக்கக்கூடிய அமைப்பை வைத்து கண்டறியக்கூடியதாக இருக்கும் என்று கூட அங்கே இருக்க அகழ்வாராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் கூறிக்கொண்டிருக்கும் பொழுது அது ஒரு படுகொலை நடந்த இடமாக எங்களுடைய பார்வையிலே தெரியக்கூடியதாக இருக்கிறது. அதே போல இந்த கிருசாந்தியினுடைய வழக்கிலே தங்களை மரண தண்டனை கைதிகளாக வைத்திருக்கிறீர்கள், நீண்ட காலமாக தங்களை வைத்திருக்கிறீர்கள், அதிலிருந்து விடுவீங்கள் அல்லது பொது மன்னிப்பு வழங்குங்கள் என்றும் உச்சநீதிமன்றத்தை தொடுக்கக்கூடிய வழக்கை கூட நிராகரித்திருக்கிறார்கள். அவர்களுடைய வழக்கை அவர்களுக்கு நீண்ட காலமாக அந்த படுகொலையாளிகளுக்கு தண்டனை வழங்கப்பட்டு சிறைச்சாலையில் இருக்கிற மரண தண்டனை விதிக்கப்படும் எனும் பொழுதும் ஏதோ ஒரு காலத்தில் இந்த கர்மா என்பது ஏதோ ஒரு இடத்துல எல்லாருமே பழிவாங்கும் தொடங்கி என்பதை நாங்களும் உணரக்கூடியதாக இருக்கிறது. எது இருந்தாலும் இறந்து போனது அத்தனையும் எங்களுடைய சொந்தங்களாக இருக்கிறார்கள். அப்போ செம்மணி மனித செம்மணி சித்துப்பாத்தி மயானம் அதை சூழவுள்ள பிரதேசங்கள் மனித புதைகுழியாக மாற இருக்கிறது என்பது பெரும் துயரமாகவும் இருக்கிறது. எனவே பலரை அந்த இடத்திலே நாங்களும் காவு கொடுத்தோம். தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் நாங்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் பத்திரிகைகளிலே செம்மணியிலே இத்தனை எலும்பு கூடுகள் எடுக்கப்படும், இத்தனை எலும்பு கூடுகள் இத்தனை கூடுகள் வந்து இது தொடர்ந்து செல்ல போகிறது என்றுதான் அறிஞர் இந்த அகழ்வாராய்ச்சி சார்ந்தவர்களும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இது வந்து நாங்கள் பத்திரிகைகள் இன்றைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான செய்தி ஒன்றாக இருக்கிறது. சொல்லுங்கள் கார்த்திகா.
நிச்சயமாகத்தான் இந்த பல விடயங்களை குறிப்பிட்டிருந்தார்கள். அதிலும் குறிப்பாக இந்த கிருஷாந்தி படுகொலை தொடர்பான விடயத்தில் பொது மன்னிப்பு கோருமாறு நான்கு குற்றவாளிகள் வந்து மனு வழங்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிற பொழுது, இந்த பொது மன்னிப்பு என்பது ஒரு ஜனாதிபதி, நாட்டினுடைய ஜனாதிபதியின் விருப்பத்தின் அடிப்படையில் வழங்கப்படுவதை தவிர அது ஒரு காலக்கெடுவுக்கு உட்பட்டது. குறிப்பிட்ட காலப்பகுதியில் தான் அதற்கு குற்றவாளிகள் விண்ணப்பிக்கலாமே தவிர அந்த காலம் நிறைவடைந்ததன் பின்னர் அது விண்ணப்பிப்பது என்பது அதற்கு சட்டத்தில் இடமில்லை, அது சட்டபூர்வமும் கிடையாது. அப்படிங்கிற பட்சத்தில் காலக்கெடுவிற்கு பின்னர் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது என்பது குற்றவாளிகள் ஒரு சுத்தமான கைகளுடன் இந்த மனுவை தாக்கல் செய்யப்படவில்லை அப்படி என்று கூறி அவர்களுடைய மனு தாக்கல் என்பது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது உச்ச நீதிமன்றத்தினால். இதில் குறிப்பாக கிருஷாந்தி என்கின்ற ஒரு மாணவியினுடைய மரணம் எப்படி இந்த தமிழ் சமுதாயத்தை பாதித்தது என்பதும் எங்களுக்கு தெரியும். அவரை தேடி சென்றிருக்கக்கூடிய குடும்பத்தினர் மற்றும் அயலவருக்கும் என்ன நடந்தது என்பதும் எங்களுக்கு தெரியும். இப்படிப்பட்ட நிலையில் தங்களுடைய மரண தண்டனை, அதாவது மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு குற்றவாளி வந்து நீண்ட காலமாக சிறைச்சாலையில் இருப்பது என்பது கொடூரமானது, அது வந்து மனித உரிமை மீறல் அப்படி என்று அந்த குற்ற குற்றவாளிகள் குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையில் மனித உரிமை மீறலை பற்றியும் ஆஹ் எது கொடூரமானது என்பதை பற்றியும் இவர்களெல்லாம் பேச தகுதியானவர்கள் தானா அப்படி என்ற ஒரு கேள்வியை எங்களுக்கு எழுப்புகிறது. ஒரு பாடசாலை மாணவி, பாடசாலை சீருடையுடன் வீடு திரும்பி இருக்கக்கூடிய மாணவியை ஆஹ் பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தி கொலை செய்து அந்த உடலை மண்ணோடு மண்ணாக புதைத்தது மட்டுமல்லாமல் அவர்களுடைய உறவினர்களையும், அந்த பிள்ளையை காணவில்லை என்று தேடி சென்றிருக்கக்கூடிய உறவினர்களுக்கும் அதே கெதிதான் நேர்ந்திருக்கிறது. அந்த பிள்ளையை தேடி சென்றிருக்கக்கூடிய அயலவருக்கும் அதே கெதிதான் நேர்ந்திருக்கிறது. இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இந்த நாட்டில் மனித உரிமை பற்றியும் தாங்கள் அனுபவிக்கக்கூடிய கொடுமைகளை பற்றியும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் ஹரிஹரன் கூறியது போன்று ஏதோ ஒரு இடத்தில் நாங்கள் செய்ததற்கான விளைவை இந்த பிறவியிலேயே அனுபவித்துதான் செல்லுகிறோம் அப்படி என்பதை நாங்கள் சில விடயங்களில் கண்ணூடாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதைவிட ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய பிரதமர் கூட போரில் உயிரிழந்தவர்களுக்கான நினைவேந்தலை செய்வதற்கு தமிழ் மக்களுக்கு அத்தனை உரிமைகளும் இருக்கிறது என்று வலியுறுத்தி இருக்கிறார் என்ற செய்திகளையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக எங்களுடைய நாட்டில் எங்களுடைய உறவுகளுக்கான நினைவேந்தலை நாங்கள் ஏதோ ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய அரசின் அரசு எங்களுடைய நாட்டிற்கு வலியுறுத்தக்கூடிய ஒரு வேதனையும் ஒரு இப்படி ஒரு நிலைமையிலும் எங்கள் தேசம் இருக்கிறது என்பது வேதனைக்குரிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. இப்படி கிருஷாந்தி படுகொலை வழக்கு தொடர்பான விடயங்கள், அந்த குற்றவாளிகள் தாக்கல் செய்திருக்கக்கூடிய மனு தொடர்பான விடயங்களும், அதையும் விட முக்கியமாக இந்த அரியாலை மனித புதைக்குழியிலும் இருந்து இரண்டு எலும்பு எச்சங்கள் மீட்கப்பட்டிருக்கு. குறிப்பாக ஒன்று சிறுவர்களுடைய எலும்பு எச்சங்களாக இருக்கலாமோ என்று சந்தேகிக்கப்படுகின்றவாறும் அந்த எலும்பு எச்சங்கள் இருக்கிறது என்ற தகவல்களும் இங்கு நாங்கள் பார்க்கக்கூடிய ஒன்றாக இருந்தது. அதனைத் தொடர்ந்து இந்த பிரதமருடைய பதவி வந்து மாற்றமடைய போகிறது, அரசமைப்பு மாற்றமடைய போகிறது என்று ஆஹ் ஒரு கிழமைக்கு மேலாக சுமார் இரண்டு நாட்களுக்கு மேலாக வெளிவந்திருக்கக்கூடிய இந்த தகவல் என்பது போலியான தகவல். அப்படி எந்த ஒரு மாற்றமும் இடம்பெறப் போவதில்லை. குறிப்பாக அமைச்சர் பதவியிலும் சரி அமைச்சரவையிலும் சரி எதுவித மாற்றங்களும் ஏற்படுத்தப்பட போவதில்லை என்று அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ அந்த கருத்து தொடர்பான ம மறுத்தலை அவர் வெளியிட்டிருக்கிறார் என்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது பத்திரிகைகளில். அதையும் தாண்டி இந்த நாடளாவிய ரீதியில் இராணுவத்தினராலும் போலீசாராலும் இந்த சோதனைகள் இடம்பெற்று வருகின்றது, குற்றம் தொடர்பாகவும் போதைப் பொருட்கள் தொடர்பாகவும். இதில் நாடளாவிய ரீதியில் பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற தகவல்களை நாங்கள் பத்திரிகையின் பார்வையில் தரவுகள் அடிப்படையில் சுமார் எத்தனை பேர் போதி செய்யப்ப கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் வைத்திருந்த போதைப் பொருட்கள் தொடர்பான தரவுகளும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறதையும் காணக்கூடியதாக இருந்தது. பொதுவில் இன்று விரிவாக பேச வேண்டிய செய்திகளாக இவை இருந்தது. அதையும் விட இன்னும் ஒரு விடயம் இடம்பெற்றிருந்தது. இந்த மனைவியினுடைய தலையை ஆஹ் அறுத்து கணவன் வந்து படுகொலை செய்திருக்கிறது, போலீசார் சரணடைந்த விடயம் பற்றியும் நாங்கள் பத்திரிகையில் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
அதே போல இந்த சுன்னாகத்தில் இடம் இருக்கக்கூடிய சுற்றி வளைப்பிலே இருபது பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த குற்றங்களில் ஈடுபடுத்தக்கூடியவர்கள், போதைப் பொருள் வைத்திருந்தவர்கள் அல்லது நீதிமன்றத்தினால் கைது செய்வதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டும் சரணடையாதவர்கள் அல்லது போலீசிலே வந்து தங்களை அடையாளப்படுத்தாத வந்து பலரையும் நேற்று சுன்னாகம் போலீசார் மேற்கொண்டிருக்கக்கூடிய சுற்றி வளைப்பிலே இருபது பேர் கைது செய்யப்பட்டவர்கள் போலீஸ் நிலையத்திலே தடுத்து விசாரணைப்படுத்தப்படுகிறார்கள். அவர்கள் விரைவிலே நீதிமன்றத்திலே முன்னிறுத்தப்படுவார்கள் என்ற செய்தியும் பத்திரிகையில் இடம்பெற்றது. அதைத்தான் இன்னொரு முக்கியமான செய்தி, அது விளையாட்டு செய்தியாக இருந்தாலும் இன்றைக்கு எல்லா பத்திரிகைகள் சமூக வலைத்தளங்களும் இடம்பெற்ற செய்தியாக இருக்கிறது. ஏனென்றால் பல இந்த ஐபிஎல் ரசிகர்கள் பலர் இருப்பீர்கள். இந்த பெங்களூர் அணியினுடைய பதினெட்டு வருட தவம் நிறைவேறியது என்பதையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதில் பல உணர்ச்சிகரமான சம்பவங்களையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக இந்த விளையாட்டு உலகில் விராட் கோஹ்லி எல்லாருக்குமே கிரிக்கெட்டிலே தெரிந்திருக்கும். மிக ஆக்ரோஷமாக கள மைதானத்திலே யார் வந்தாலும் சண்டை போடக்கூடிய திறனோடு இருக்கக்கூடியவர் நேற்றைய தினத்திலே அழுது தன்னுடைய வெற்றியை வெளிப்படுத்தியது என்பதும் என்னதான் நாங்கள் விரைப்பாக இருந்தாலும் எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ஆழ் மனதிலே சில விடயங்கள் தாக்கம் செலுத்தும் என்பதையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே போல இந்த விளையாட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிகளுக்கு இருக்கக்கூடிய அந்த காதல் என்பது பல இடங்களிலும் நாங்கள் பார்த்து வியந்த விடயமாக இருக்கிறது. குறிப்பாக இந்த கிரிக்கெட்டிலே இந்த ரோஹித் சர்மாவுடைய மனைவியாக இருக்கட்டும், ரோஹித் சர்மா கிண்ணத்தை வென்ற பொழுது அந்த மனைவி தட்டி கொடுத்து ஆறுதல் கொடுத்து, அல்லது அவர் தோற்று அழும் பொழுதும் மனைவி தட்டி கொடுப்பது. அதே போல விராட் கோலி அனுஷ்கா சர்மா அவர்களுடைய இணையாக இருக்கட்டும். இதை தாண்டி முன்னைய நாட்களிலே சச்சின் டெண்டுல்கர் அவருடைய மனைவியாக இருக்கட்டும், டோனி சாட்சியாக இருக்கட்டும், இந்த இந்த விடயங்கள் எல்லாம் இந்த விளையாட்டு உலகில் இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் போராடும் பொழுது, விளையாட்டு உலகம் என்பதை தாண்டி போராடும் பொழுது ஒரு மனைவி, ஒரு பெண் எவ்வாறு ஒருவனை தேற்றி அவன் தோற்கும் பொழுதும் கூடவே இருந்து தோள்களை தட்டி கொடுக்கிறான், அவன் வெற்றி பெறும் பொழுதும் கூடவே இருக்கான். அதே போல எடையா எடையாவனுடைய மனைவியாக இருக்கணும். இப்படி பலரையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த பெண் அன்பினால் தான் ஒரு மனித இயந்திரம் இயங்கும் என்பதை நாங்கள் பல இடங்களில் பார்க்கும். அதற்கு நேற்றைய ஐபிஎல் போட்டியும் சான்றாக அமைந்தது. இவைதான் இன்று பத்திரிகைகளிடம் இருக்கக்கூடிய முக்கிய செய்திகளாகவும் இருக்கிறது என்று கூறிக்கொண்டும் நாங்களும் விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு தலைப்பு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை வந்து விடைபெற்று செல்லும் நாம் நான் என்று உங்கள் அன்பின் கரிகரன் நன்றி நேயர்களே.
மற்றும் ஹார்த்தியாயினி. நன்றி.